அது இப்போ இன்னும் நிறைய படம் எடுக்கிறாரு சார் மை பெஸ்ட் விஷஸ் மாதிரி ஆளுங்க டெஃபினெட்டா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு தேவை தேங்க்ஸ் ஃபார் திஸ் ஃபிலிம் ஆல்ஸ் அப்புறம் சக்தி சீரவளம் ரொம்ப வருஷமா நமக்கு தெரியும் நம்ம இப்போ ஒரு டைரக்டர் அந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல போயிட்டுருக்கு இருக்கு இந்த படம் அதே மாதிரி ஃப்ரெண்டுன்றதுனால ஏதோ ஒன்றும் அவர் நல்ல கதையெல்லாம் கொண்டு வந்தது இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதான் அவர் சொன்னார் இல்ல அந்த கதை எப்படி வந்தது அப்படியே தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ அண்ட் ஒண்டர்ஃபுல் ஸ்கிரீன் பிளே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே எனக்கு ரொம்ப பிடிச்சது அதனால்தான் நம்ம பண்ணோம் தேங்க்ஸ் டு சக்தி ஆல்சோ இப்படி ஒரு கேரக்டரை எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் தென் எடிட்டர் எடிட்டர் முன்னாடி கூட எதிர்ப்பு பண்ணுங்களேன் அந்த பண்ணலாம் பிரில்லியன் பில்லியன் நிரஞ்சன் பூபதி நம்மால் தான் மை பெஸ்ட் விஷஸ் இன்னும் நிறைய இருக்கு உங்களுக்கு அண்ட் அஸ்வின் படம் பண்ணியிருக்கேன் அந்த படத்துலேயும் நல்ல சாங் இருக்கு அது வரவும் கூடிய சீக்கிரம் இந்த படத்துலையும் ಆಕ್ಚುಲ್ ನಾ ಎೂ ನನ್ನ ರೀಚ್ ಆಗ್ಗುಡ್ ಅಶ್ವಿನ ಇನ್ನೂ ನೀವು ನೆಯ ಒಂಡರ್ಫುಲ್ ಜಾಬ್ ಮೈ ಬೆಸ್ಟ್ ವಿಷರ್ಸ್ ಅಂಡ್ ರೋಬೋ ಶರ್ ಫಸ್ಟು ಫಸ್ಟ್ ನಮ್ಮ ಬೇಕ್ ಟು ಫಾರ್ಮ್ ವಂದರು ಐ ಆಮ್ ಸೋ ಹ್ಯಾಪಿ ಅಂಡ್ ವೆರೀ ಎಲ್ಲರೂ ಸಂದಮಾರಿ ಬಂಡಲ್ ಆಫ್ ಟೇಲಂಟ್ ನೈಸ್ ವರ್ಕಿಂಗ್ ವಿಮರಮೆನ್ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಾ ವಕ್ ಪಣೇಶ ಕ್ಕ ನಮ ಐಡಿಯಾ ಇಲ್ಲ ஆனால் வேற எந்த படம் சொன்னாங்க அதை நான் நல்லா படம் இருக்காங்க ஃபஸ்ட் டத்துல ஒரு க்ளோஸா பார்த்தீங்கன்னா சூப்பர் கணேஷ் இன்னும் நிறைய பெரிய பெரிய படம் பிரில்லியன்ட் பிரில்லியன்ட் கணேஷ் அவருடன ஒண்டர்ஃபுல் ஜாப் நல்ல கேமராமேன் வெரி ஃபாஸ்ட் அங்கே அப்புறம் கதையை கேட்டு எதுதோ பண்ண கொஞ்சம் கேள்வியெல்லாம் கேட்டு சார் இப்படி என்ன அது வேணும் அந்த இந்த மேனுக்கு இன்வால்மெண்ட் இருந்தால் தான் அந்த கேள்வி அதெல்லாம் வரும் அந்த இன்வால்மெண்ட்டோட பண்ணாரு கணேஷ் தேங்க்யூ கணேஷ் ஒண்டர்ஃபுல் ஜாப் அது மாதிரி ப்ரொடியூசர் சார் வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரியோட இந்த டீமோட போறது ஒரு பெரிய பலத்தோட போற மாதிரி இருக்கு அபிராமி அவங்களோட போது சின்ன பொண்ணா இருந்தாங்க திடீர்னு அப்படியே அந்த மாற்றம் பிரில்லியன்ட் ஆயிட்டாங்க பிரில்லியன்ட் ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க அது எனக்கு ரொம்ப அதிசயமா இருந்துச்சு சொன்ன மாதிரி அந்த சொன்ன மாதிரி லைட்டிங் கூட அந்த என்னன்னா ஷேடோ படுது அப்படின்னா ஐயோ என்ன இவ்வளவு பிரில்லியண்டா அப்படிங்களா பிரில்லியன்ட் ஆக்டர் அண்ட் எந்த கேரக்டர் குடுத்தாலும் அப்படியே சரியா வந்தோமா பண்ணோமா எல்லாம் போயிட்டு மாட்டாங்க அது நல்லா அவங்களுக்கு இன்வால்வ் பண்ணி இன்ட்ரெஸ்ட் எடுத்து தன்னாலே இந்த படத்துக்கு என்ன குடுக்க முடியும்ன்றதை அதை பண்ணிருக்காங்க ரில்லியன்ட் வா டூ குட் அப்புறம் அவங்க வெரி சைலன்ட் தான் பட் வெரி ப்ரில்லியன்ட் ஆகிட்ட அவங்கள எல்லா சேல்வியெல்லாம் கரெக்டா குளுக்குள்ளே அவங்களே கேட்டுக்கிட்டு பேசிடுவாங்க ஏன் இப்படி என்ன இது அப்படின்னு அவங்க அவங்களுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் திருப்பி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க அதுக்கப்புறம் டைரக்ட் கிட்ட போய் இதையும் கேப்பாங்க மாதிரி வெரி பிரில்லியன் மேடம் நைஸ் ஒர்க்கிங் வித் யூ என்ஜாய்ட் அதே மாதிரி இன்னொரு ரெண்டு பொண்ணு இருக்காங்க அபிராமி அவங்க பேர் அபிராமி அவங்களுக்கும் மரியானு ரெண்டு பேர் இருக்காங்க வண்டர்ஃபுல் ஜாப் அப்புறம் ஃபைட் மாஸ்டர் இல்லை ஏன்னா இந்த டெட் பாடியோட இருந்து பண்ணும்போது இந்த ஃபைட் எல்லாம் தெரியும் எதுவும் பண்ணக்கூடாது பட் ஃபைட்டு நான் போய்க்கணும் ரெண்டு பேருக்கும் அந்த ரெண்டு பேர் பண்ணியிருக்காங்க ஒன்று மேத்யூ மேத்யூ இன்னொன்று நம்ம தினேஷர் பையன் நம்ம தினேஷர் ஆக்டர் தினேஷர் தளபதி தினேஷர் பையன் கிளைம் ஆகும் ப்ரில்லியண்ட்டு ப்ரில்லியை ஒர்க் பண்ணியிருக்காங்க அண்டு சார் ராஜன் சாரோட ப்ரொடக்ஷன் சூப்பர் அவங்க டீம் வெரி குட் எல்லாருக்கும் நன்றி ஜாலிவிஜனுக்கு நான் டுவெண்ட்டி செகண்ட் நவம்பர் ரிலீஸ் ஆகுது பாருங்க அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சிது அதே மாதிரி நானும் நினைக்கிறேன்

பெரியவங்களை பார்த்து சின்ன வயசுல நான் பெரிய அப்படி பாக்குறேன் இது என்னன்னா கரெக்ட் தான் நீங்க உங்க கோபம் இருக்கு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்ல அப்ப நினைச்சுக்காங்க அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாதோ அப்படின்றதுதான் கரெக்ட் பட் அதுக்குன்னு ஒரு தனியா அவரை தனியா கூப்பிட்டு